இன்றைக்கி வந்து தக்காளி பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷு தான் இது. பாருங்கள், சுடு சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கூடையும் சேர்ந்து சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து டயர்டாக இருக்க சமயத்தில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு ரொம்பவும் ஈஸியாகவும் டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க, இது எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி சேலம் ஸ்பெஷலான தக்காளி பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு பேன் வச்சு ஆயில் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். பொரிஞ்சதும் நல்லா ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் தான் போடணும். சின்ன வெங்காயம் போடும்போது ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். 100 கிராம் சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதோட கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கணும். ஆயிலே நல்லா வதங்கணும். ஒரு 3 பல் பூண்டை வந்து நான் தட்டி போட்டுக்கிறேன். தட்டி போடும்போது டேஸ்ட் அபாரமாக இருக்கும். 2 வரமிளகாய் போட்டுக்கிறேன். ஆல்ரெடி நம்ம மிளகாத்தூளும் சேர்த்த போகிறோம். இந்த டிஷ் நல்லா காரசாரமாகவும் புளிப்பு சுவையோடு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காய்ச்சல் இந்த மாதிரி சமயத்தில் கூட வாய்க்கு பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது டக்கு டக்குன்னு சாப்பாடு அவ்வளோ சீக்கிரமாக இறங்கும். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. ஒரு 6 தக்காளி பக்கமாக நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். நம்ம வீட்டில் வந்து சலுப்பாக இருக்கும், ஒரு நாளைக்கு சமையல் செய்யவே இஷ்டம் இருக்காது. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி ஒரு டிஷ் வந்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். நம்ம பருப்பு வேக வைக்க வேண்டாம், பொரியல் தேவையில்லை, இதுக்கு ரசம் தேவையில்லை. இந்த ஒரு டிஷ் இருந்தாவே போதும். கொஞ்சம் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா காரசாரமாகவும் புளிப்பு சுவையோடையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தண்ணி ஊற்ற வேண்டாம். அந்த ஆயிலே நல்லா அந்த தக்காளியில் இருக்க தண்ணியே போதுமானதாக இருக்கும். இது ஒரு மூடி போட்டு வேக வைக்கலாம். நார்மல் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வைக்கலாம். பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு வெந்துருச்சு. ஒரு கரண்டி எடுத்து நல்லா கரண்டியில் நம்ம மசிச்சு விடணும். மத்தில் கூட மசிச்சு விட்டுக்கலாம். ஆனால் கரண்டியில் மசிச்சு விடும்போது நல்லாயிருக்கும். பாதி கடைஞ்ச மாதிரி இருக்கும், கடையாத மாதிரியும் இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து கரண்டியில் தான் மசிச்சு விட போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா அப்படி மசிச்சு விட்டாவே போதும். தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துடும். சுடு சாத்தோடு சேர்ந்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன்.
டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு டிஷ் இது. நாம் வந்து எங்கேயோ வெளியே போயிட்டு வந்தால் டயர்டாக இருக்குது, அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி சின்ன குழந்தைங்க, சின்ன பசங்க கூட இது செஞ்சுருவாங்க. அவ்வளோ ஒரு ஈஸியான டிஷ்ஷு தான் இது. சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் சைடெலாம் இது நாங்கள் தக்காளி பஜ்ஜின்னு சொல்லுவோம். டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷு தான் இது. பாருங்கள், நல்லா மசிஞ்சிருச்சு. நான் கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். நம்மளுடைய தக்காளி பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து எண்ணெயில் பொரித்து எடுக்கிறதுன்னு நினச்சிக்காதீங்க. தக்காளி கடையிறத நாங்கள் தக்காளி பஜ்ஜின்னு சொல்லுவோம். இது சுடு சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ஒரு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்மளுடைய தக்காளி பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மசிஞ்சும் மசியாத மாதிரி இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்படி சுடு சாதத்தோடு நான் சேர்ந்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முழுக்க முழுக்க நம்ம தண்ணி ஊற்றாத அந்த ஆயிலே இது வேகுது, நல்லாயிருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா விடவே மாட்டீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட் அபாரமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. ரொம்பவே அட்டகாசமான இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு Comment செக்ஷனில் எனக்கு Comment ஐ போஸ்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.